பப்பாளி நடவு முறை பார்த்தீங்கன்னா 7 அடிக்கு 7 அடி ஒரு செடி. வாய்க்கால் நெட்டுக்கு நெட்டாக வாய்க்கால் போட்டு 7 அடிக்கு ஒரு இடைவெளியில் 7க்கு 7 ஒரு நாற்று நட்டுக்க வேண்டியதாங்க. நடுறதான் நட்டு இதை முதல் நட்டு ஒரு உடனே ஒரு தண்ணி, அடுத்து ஒரு வாரம் 4 நாளில் ஒரு தண்ணி, அப்புறம் 10 நாளைக்கு ஒரு தண்ணி விட்டால் போதுங்க. வாடை போட்டு 6 மாதத்துக்கு முதல்ல வாடை வச்சு தான் பயிரை கொண்டு வரணும். வாடை எவ்வளோ தூரம் வாடை வைக்கிறோமோ அவ்வளோ தூரம் மரம் உயரம் கம்மியாக இருக்கும். பாலுக்கு பலனுக்கு வந்த பின்னாடி அப்புறம் வார வாரம் தண்ணி விட்டு பால் எடுத்துக்கலாம். இதில் பராமரிப்பு செலவு ரொம்ப கம்மி தான். வாய்க்கால் வாய்க்காலுக்கு நடுறதுனால களை வெட்டுறது, மற்ற உரச்செலவு, மருந்து எல்லாமே குறைச்சல் தான். மற்ற எல்லாமே விட இது கம்மி தாங்க. சரிங்க. குறைஞ்ச செலவில் நிறைஞ்ச வருமானம் உள்ள ஒரு பயிர் இது பப்பாளி.
இந்த பால் வந்துட்டு நீங்கள் எப்போ எடுப்பீங்க?
பால் இரவு நேரத்தில் தான் எடுக்கிறது. பால் வெயில் இல்லாத நேரம்.
இல்லை பகல் நேரத்தில் எடுக்கிறதும் இரவு நேரத்தில் எடுக்கிறதும் ஏதாவது வித்தியாசம் இருக்குங்களா?
ஆமாம், வெயில் இல்லாத நேரம் அதிகாலை 8 மணி வரலும் எடுக்கலாம். சாயங்காலம் 6 மணிலேருந்து இரவு ஃபுல்லாக எடுக்கலாம்.
அப்படி எடுக்கிறதுனால என்ன நன்மை?
வெயிலில் பால் வடிச்சல் கம்மியாக இருக்கும். இரவில் தான் இப்போ வேலையாகும். இப்போ வடிச்சல் நல்லா இருக்குங்க. பால் வடிகிறது நிறையா வடியும். பகல் பொழுதை காட்டிலும் ஒன்று இரவு பொழுதுல நல்லா வடியும்.
பால் இப்போ இது உயரத்துக்கு மரத்தினுடைய உயரத்துக்கு தகுந்த மாதிரி குச்சி கேட்டிங்களா? குச்சியில் எந்த மாதிரி பிளேடு எப்படி பயன்படுத்துகிறீங்க?
சாதாரண நம்ம பிளேடு தான், சாதாரண சேவிங் பிளேடு தான் பயன்படுத்துகிறோம். சாதாரண சேவிங் பிளேடு சின்னதாக நறுக்கி வளைஞ்சு நெளித்து கொடுக்குற அளவுக்கு வச்சு எடுத்துக்கிறோம். இப்போ பப்பாளி பால் எடுக்கிற முறைன்னு பார்த்தீங்கன்னா ரொம்ப எளிமையானது தான். இதில் ஒன்றும் சிரமம் இல்லை. 6 மாதத்துலேருந்து காய்க்கு வந்துடும். காய் 6 மாதத்துலேருந்து கீழேருந்து மேலே வரலும் 8 வரலும் பால் எடுக்கலாம். குச்சி வச்சு தான் சாதாரண மூங்கி தப்பில் குச்சி பிளேடு கட்டி தான் எடுக்கிறோம். இது மரம் உயரம் ஆக ஆக உயரத்துக்கு தகுந்த மாதிரி குச்சியை நெடுப்படுத்திக்கிறோம். இதில் ரொம்ப எளிமையான முறை தான். காயை கீறி தான் எடுக்கிறோம். பால் காயிலிருந்து தான் பால் எடுக்கிறோம். ஒரு காய்க்கு 4 கீரை 5 கீரல் போட்டு இந்த மாதிரி குச்சி வச்சு கீறி தான் எடுக்கிறோம். 4 கீரல் 5 கீரல் போடலாம் ஒரு காய்க்கு. ஒரு காயில் 2 மாதத்துக்கு பால் எடுக்கலாம். 8 வாரம் 7 வாரத்துக்கு தைரியமாக பால் எடுக்கலாம். பால் வடிகிறவங்க அப்புறம் காயை ஒடிச்சிட வேண்டியதான். அதுக்கப்புறம் பழக்காயை ஒடிச்சிட்டு திரும்ப இளங்காயில் போட்டுக்க வேண்டியதான். பால்
அந்த பழக்காய் ஏதாவது பிரயோஜனமா?
பழக்காய் பயன்பாட்டுக்கு ஆகும்.
அவங்களே எடுத்துக்கலாம்.
அது பல விதத்தில் பயன்படுது.
கம்பெனிக்காரங்க தான் வந்து.
அது கம்பெனிக்காரங்க எடுத்துக்குவாங்க.
இப்ப இந்த தலையெல்லாம் கூட கட்டிட்டு போறாங்களே, அது ஏதாவது மருந்துக்கு பயன்படும்?
ம். ஒட்டம் இது திண்டுக்கல்ல மார்க்கெட்ல வாங்குறாங்க.
காய வச்சு பொடி ஆக்கி
பால் ஆமாம், பால் வந்து 160 ரூபா ஒரு கிலோ இப்போ எடுக்கிறாங்க. காய்க்கு ரெண்டுக்கும் சேர்த்து, பாலுக்கு பழத்துக்கு ரெண்டும் சேர்த்து காய் 160 ரூபா ஒரு கிலோ கொடுக்குறாங்க. இதில் ஒன்றும் எளிமையான வெள்ளாமை தானே வச்சுக்கோங்களேன். ஈஸியான வெள்ளாமை வேலை தான். என்ன டீட்டெயில் வேணும்னு சொன்னீங்கன்னா அதை கரெக்டாக சொல்லுவேன்.
அதான் எத்தனை அடிக்கு எத்தனை அடி நடுறது, இவ்வளோ எத்தனை வருஷம் காய் எடுக்கிறது அப்படின்னு மட்டும் சொல்லு.
போதும் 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 போதும்.
போதும்.
அப்படியே வீடியோ பார்த்துட்டு இதோட நடவு உழவு, வயசு உழவு அப்படின்னு சொல்லிடுங்க.
போதும்.
போதும்.
இத்தனை நாளைக்கு ஒரு முறை பால் எடுக்கிறோம்.
பேசி சொல்லிடு.
பப்பாளி சாகுபடி வந்து ரொம்ப எளிமையான முறைங்க. நடவு வந்து 7க்கு 7, 7 அடிக்கு 7 அடி, 3 வருஷ பயிர் இது. நட்டு 6 மாசத்துல பலனுக்கு வந்துடும். வாரம் ஒரு எடுப்பு.
பால் எடுக்கிறோம்.
குறைஞ்சபட்சம் 30 கிலோல இருந்து 70 கிலோ வரலும் எடுக்கலாம் ஒரு வாரத்துக்கு. தண்ணி 6 மாதத்துக்கு கம்மியாக இருந்தால் போதும். 6 மாதத்துக்கு பின்னாடி தான் அதிக தண்ணி தேவைப்படும். வாரம் ஒரு தண்ணி. நல்ல வருமானம் உள்ள தொழில் தான், செலவு கம்மி. ஒன்று நான் விவசாயம் தண்ணி இருக்கிற விவசாயிங்க தைரியமாக நடலாம்.
எல்லாம் யார் வேணாலும் எடுக்கலாம். பொம்பளைங்களும் எடுக்கலாம், ஆம்பளைங்களும் எடுக்கலாம்.
ஆண்கள் பெண்கள் எல்லா வேலை குறைஞ்ச வேலை தான்.
யார் வசதியை பொறுத்து நம்ம ஆளுகளை விட்டு எடுக்கிறதுனால எடுக்கலாம்.
ஒருத்தரா
இல்லை தனியா நம்மளா எடுக்கிறதுனால எடுக்கலாம்.
குறைஞ்ச செலவில் நல்ல வருமானம் உள்ள சாகுபடி தான் இது.
இந்த பப்பாளி எடுக்கும்போது பால் மேல கீழ தெரிச்சிடாதா?
மேல ப்ளவுஸு கையில மாட்டிக்கிற மாதிரி எடுத்துக்கலாம்.
க்ளவுஸ் போட்டுக்கலாம். அதெல்லாம் பாதுகாப்பு முறை இருக்குது. க்ளவுஸ் போட்டுக்கலாம்.
இது பரவாயில்லையா உங்களுக்கு இந்த தொழில்?
பரவாயில்ல. அதுக்கு
தண்ணி இருக்கணும்.
தண்ணி அதிகம் வாரத்துக்கு ஒரு தண்ணி இருந்தா போதும்.
முதல் 6 மாதத்துக்கு தண்ணி தேவையில்லை. அப்புறம் 6 மாதத்துக்கு தண்ணி தேவை.
உரம் மருந்து எதுவும் போடுவீங்களா?
உரம் டிஏபி போட்டுக்கிட்டு.
உரம் மாதம் ஒருக்கா ஒரு.
ஒரு தடவை சொல்லுங்கன்ட்டேன். ஒரு தடவை சொல்லுங்க.